இரண்டு நிலவின் மர்மங்கள். மறுநாள் வகுப்பில் மாலதி ஆசிரியர் புன்னகையுடன், நேற்று சூரியனைப் பற்றி பேசினோம். இன்று இரவு வானில் நமக்கு ஒளி தரும் நண்பனைப் பற்றி பேசலாமா என்றார். அருண் உற்சாகமாக, நிலா, நிலாவைப் பற்றிச் சொல்லுங்கள் டீச்சர் என்று கத்தினான். கமலா தன் இருக்கையிலிருந்து எழுந்து, டீச்சர், சூரியன் ஒரு நட்சத்திரம் என்று சொன்னீர்கள். அப்போ நிலா என்றால் என்ன? அதுவும் ஒரு நட்சத்திரமா என்று கேட்டாள். அவள் குரலில் உண்மையான ஆர்வம் தெரிந்தது. மாலதி ஆசிரியர், மிக நல்ல கேள்வி கமலா. நிலா ஒரு நட்சத்திரம் இல்லை. அதற்குச் சொந்தமாக ஒளி கிடையாது. அது ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. சூரியனின் ஒளியை வாங்கி நமக்கு பிரதிபலிக்கிறது. அதனால்தான் அது இரவில் பிரகாசிக்கிறது என்றார். குமார் என்ற மாணவன், டீச்சர், நிலாவில் ஏன் கருப்பு கரைகள் இருக்கின்றன? என் பாட்டி நிலாவில் ஒரு பாட்டி வடை சுடுவதால் அந்த நிழல் தெரிகிறது என்று கதை சொல்வார்கள். அது உண்மையா என்று அப்பாவியாக கேட்டான். ஆசிரியர் சிரித்துக்கொண்டே, அது ஒரு அழகான கற்பனை கதை குமார். உண்மையில் அந்த கரைகள் மிகப்பெரிய சமமான நிலப்பரப்புகள். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு எரிமலைகள் வெடித்து லாவா ஆறாக ஓடி குளிர்ந்து போனதால் உருவானவை. அவற்றை மரியா மரியா என்று சொல்வார்கள். இப்போது சுதாவுக்கு ஒரு சந்தேகம். டீச்சர், நிலா ஏன் தினமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை? சில நாட்கள் முழு வட்டமாகவும் சில நாட்கள் பாதியாகவும் சில சமயம் கண்ணுக்கே தெரியாமலும் போகிறதே. அருமையான கேள்வி சுதா. நிலா அதன் வடிவத்தை மாற்றுவதில்லை. அது எப்போதும் உருண்டைதான். ஆனால் நிலா பூமியை சுற்றி வருகிறது. அப்படி சுற்றும்போது சூரிய ஒளி அதன் மீது படும் கோணம் மாறுகிறது. அதனால் நமக்கு தெரியும் நிலாவின் ஒளி பெற்ற பகுதி மட்டும் மாறுகிறது. இதைத்தான் நிலவின் பிறைகள், ஃபேசஸ் ஆஃப் the Moon என்கிறோம். அருண் மீண்டும் துள்ளி குதித்து, சூரியனுக்கு விண்கலம் போனது மாதிரி நிலாவுக்கு யாராவது நேரில் போயிருக்கிறார்களா டீச்சர் என்று கேட்டான். ஓ, போயிருக்கிறார்களே. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது இல் அப்பல்லோ பதினொன்று என்ற விண்கலத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்ற விண்வெளி வீரர் முதன் முதலில் நிலவில் கால் வைத்தார். இது மனிதனுக்கு ஒரு சிறிய அடி, ஆனால் மனிதகுலத்திற்கு ஒரு மாபெரும் பாய்ச்சல் என்று அவர் சொன்னது சரித்திரத்தில் பதிந்துவிட்டது. கமலா கேட்டாள், நிலாவில் எப்படி இருக்கும் டீச்சர்? அங்கே நம்மால் பூமியில் இருப்பது போல சுவாசிக்க முடியுமா? அங்கே காற்று இருக்கிறதா? இல்லை கமலா, நிலாவில் காற்று மண்டலம் கிடையாது. அதனால் அங்கே சுவாசிக்க முடியாது. பகலில் பயங்கர வெப்பமாகவும் இரவில் கடும் குளிராகவும் இருக்கும். அங்கே ஈர்ப்பு விசை கிராவிட்டி பூமியை விட ஆறு மடங்கு குறைவு. அதனால் அங்கே நீங்கள் குதித்தால் மிக உயரமாக பறப்பது போல இருக்கும். குமார் கேட்டான், டீச்சர், நாம் எப்போதும் நிலாவின் ஒரே பக்கத்தை தான் பார்க்கிறோம் என்று என் அப்பா சொன்னார். அது உண்மையா? அதன் மறுபக்கத்தில் என்ன இருக்கிறது? அங்கே ஏதாவது ரகசியம் இருக்கிறதா?
ஆமாம் குமார், அது உண்மைதான். நிலா தன்னைத்தானே சுற்றிக் கொள்ளும் வேகமும் பூமியைச் சுற்றும் வேகமும் ஒன்றாக இருப்பதால் நாம் எப்போதும் அதன் ஒரே முகத்தைத்தான் பார்க்கிறோம். அதன் மறுபக்கத்தை நிலவின் இருண்ட பக்கம் என்று சொல்வார்கள். ஆனால் அது இருட்டாக இருப்பதில்லை, சூரிய ஒளி அங்கும் படும். அங்கே நிறைய மலைகளும் பள்ளங்களும் இருக்கின்றன. நிலாவுக்கு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கிறது. அதன் ஈர்ப்பு விசைதான் நம் பூமியில் உள்ள கடல்களில் அலைகள் உருவாக காரணம். கடலில் நீர்மட்டம் உயர்வதையும் தாழ்வதையும் ஓதம், டைட் என்று சொல்வோம். நிலா ஒரு பெரிய காந்தம் போல கடலை தன் பக்கம் இழுக்கிறது. முடிவாக மாலதி ஆசிரியர் சொன்னார், குழந்தைகளே, நிலா வெறும் இரவை ஒளிரச் செய்யும் ஒரு கல் அல்ல. அது நம் பூமியின் ஒரு துணைக்கோள், ஒரு பாதுகாவலன், நமது கடல்களை ஆளும் ஒரு சக்தி. அடுத்த முறை நீங்கள் நிலாவை பார்க்கும்போது இந்த மர்மங்களையெல்லாம் நினைத்து பாருங்கள். மாணவர்கள் அனைவரும் கைதட்டி நன்றி டீச்சர் என்று ஆரவாரம் செய்தனர்.